பலாலியில் இருக்கிற ஒரு குறும்ப சிட்டி அந்த கிராமத்தில் நிற்கிறோம்.
இங்க எவ்வளவு வாங்கினியோ காணி?
இப்போ அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் போகுது.
இதுக்குள்ள என்ன
இப்போ அந்த ரோட்டு கரையெல்லாம் பதினஞ்சு லட்சம் இருக்குது.
கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு முன்பதாக இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்கப்பட்ட ஒரு இடம்.
யாழ் பொன் பர பரமானந்தர் வித்தியாலயம் அந்த பள்ளிக்கூடம் தான். வயாவிளான் ஸ்ரீ வேலுப்பிள்ளை வித்தியாலயத்தில் நிற்கிறோம்.
நாங்கள் இப்போ வந்து வன்னிங்கால வந்து உரும்பிராயில் இருந்தேன் நாங்கள்.
தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம்.
இப்போ நாங்கள் இப்போ நிற்கிற பகுதி பார்த்தீங்கன்னா பலாலியில் இருக்கிற ஒரு குறும்ப சிட்டி அந்த கிராமத்தில் நிற்கிறோம்.
அந்த குரும்பசிட்டி கிராமம் கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு முன்பதாக இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்கப்பட்ட ஒரு இடம்.
ஸோ அந்த இடத்தை தான் நாங்கள் இன்றைக்கு சுற்றி பார்க்க போகிறோம். அதாவது அந்த இடங்கள் எப்படி இருக்குது, அங்கே இருக்கிற மக்கள் எப்படி இருக்கணும்ன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அதோட இந்த இடம் வந்து இருபது வருடங்களுக்கு பிறகு வளர்ச்சி அடைஞ்சிருக்கா இல்லை அதே நிலைமையில தான் இருக்குதான்னு சொல்லி இங்கே இருக்கிற வாழ்கிற மக்களோடையும் கலந்துரையாட போகிறோம்.
அதுக்கு முதல் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
அதோட ஒரு லைக்கும் போட்டு விடுங்க.
நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போக போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா வயாவிளான் ஸ்ரீ வேலுப்பிள்ளை வித்தியாலயத்தில் நிற்கிறோம். இதில் இருந்து தான் நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். வாங்க பயணம் ஆரம்பிக்கலாம்.
சில பேர் இந்த பாடசாலையில் வந்து படிப்பிச்சு படிச்சிருப்பீங்க, இந்த பாடசாலையை தெரிஞ்சிருக்கும். அப்படி உங்களுக்கு இந்த பாடசாலை தெரிஞ்சிச்சுன்னு சொன்னால் ஏன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், இந்த பாடலுக்கிட்ட தெரியுமென்று. இந்த இடம் முதல் எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட கருத்துக்களை வந்து பதிவிட்டுக் கொள்ளுங்க.
இப்போ நாங்கள் பாடசாலையிலேருந்து ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நாங்கள் அந்த ஊரை சுற்றி பார்க்க போகிறோம். குறிப்பாக இப்பிரதேசங்களில் பச்சைகள்லாம் இங்கே கூட காணப்படுது பாருங்க. அதாவது இந்த பகுதியில் ஆட்கள் இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடுகள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிறுவர்கள் நிற்கணும்.
தூரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இப்போ கொஞ்சம் குடியிருப்புகள் ஆங்காங்கே சில இடங்களில் காணப்படுது. நான் கிட்டத்தட்ட வய அந்த ரோட்டில் வந்து உள்ளுக்கு ஒரு எழுநூறு மீட்டர் தூரம் உள்ளுக்கு வந்துட்டேன். மந்தை வேப்புகள் கொஞ்சம் கூட காணப்படுது இந்த இடங்களில். அதே மாதிரி விவசாய நிலங்களும் காணப்படுது. நாங்கள் இங்கே இருக்கிற ஆக்கள்கிட்ட பற்றி இந்த இடத்தை பற்றி கொஞ்சம் கதைப்போம்.
இல்லை, நாங்கள் இந்த சொந்த இடம் எங்களுக்கு.
ம் சொந்த இடம் இங்கே தான்.
சொந்த இடம் இங்கே தான். நாங்கள் இப்போ பிரச்சனைக்கு ஓடி போய் தண்ணி இருந்து இப்போ இந்த உரும்பிராயில இருந்து இப்போ இங்கே வந்து இருக்கு.
ஆ இங்கே வந்து உங்களோட காணி இப்போ எங்கே இருக்குது இடத்துல?
எங்களோட காணி எங்க
ஆ இது வந்து இப்போ எத்தனாம் ஆண்டுக்கு முதல் விடுவிக்கப்பட்ட காணி இது?
இது முதல் என்னென்று நினைவக்காணி
ஆ நீங்கள் எப்போ இந்த இடத்த விட்டு போனீங்க? இது சொந்த இடம் கூட இதா?
தொண்ணூறாம் ஆண்டு போனாங்க.
தொண்ணூறாம் ஆண்டு போயிட்டு இப்போ மூணு வருஷத்துக்கு மேலே வந்தீங்க. அப்போ இப்போ
ஓ, நாங்கள் இப்போ வந்து வன்னிங்கால வந்து உரும்பிராயில இருந்தோம். நாங்கள் உரும்பிராயில இருந்து அங்கே இருந்து இப்போ இங்கே வந்துருக்கோம்.
ஆ ஆ அப்போ சொந்த இடத்துக்கே வந்துட்டீங்க.
ஓ
இங்கே சொந்த வீடு முதல்ல இருந்ததா உங்களுக்கு? வீடு இருந்து
ஓ அது அதுக்குள்ளே இருந்தது எங்களுக்கு. அது இரவல் காணி தான் இருந்தது. எங்களுடைய அங்காலடக்கு காணிங்க. அப்போ அதுக்கு தோட்டங்கள் செய்து கொண்டு இருந்து நாங்கள் இரவல் காணி கிடந்தா போல அதில் இருந்து நாங்கள் இப்போ வந்து இதில் காணி வேண்டி இருக்கிறோம்.
தோட்டங்க செய்து ஆ இங்கே எவ்வளோ வாங்கினீங்க காணி?
இப்போ அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் போகுது.
இதுக்குள்ள என்ன
இப்போ அந்த ரோட்டு கரையெல்லாம் பதினஞ்சு லட்சம் வந்து விற்கணும்.
பதினஞ்சு லட்சம். அப்போ இதுக்கு அஞ்சு லட்சம் வந்தால் அப்புறம் உங்களோட நீங்கள் என்ன?
அது நாங்கள் துவக்கத்திலேயே வேண்டி இப்போ நான் விட்டு ஆக்கள் இஞ்சால விறக்கும் இதுக்கு தான் கொஞ்சம் ஜனம் இருந்தது முதல்.
ஆ ஆ ஆ
பள்ளிக்கூடம் விட்ட புதுசுலேயே இந்த காணி விட்டா போல ஆக்கள் வந்து.
ஆ நீங்கள் என்ன இங்கே தொழில் செய்கிறீங்க? இல்லாட்டி
நாங்கள் இப்போ என்ன தொழில் ஒன்றும் இல்லை, நாங்கள் வீட்டோட இருக்கோம்.
வீட்டோட இருக்கீங்க. அப்போ செலவுகள் எல்லாம் என்ன மாதிரி போகுது?
அது மகன் வேலை செய்கிறவர் தானே போகிறவர். அப்போ அவர் மோட்டார் சைக்கிள்.
ஆ மகன் என்ன வேலை? ஆ மெக்கானிக். அப்போ நீங்கள் இப்போ இந்த மந்தை வளர்ப்புறீங்க, ஆடுகள் வளர்க்குறீங்க.
இப்போ ஆடுகள் வளர்க்குறோம். நிறைய கொண்டு வந்து இதுக்கு கட்டி போட்டு போகிறோம்.
அப்போ இங்கே தாக்களெல்லாம் இங்கே இருக்கணும், இல்லாட்டி வெளிநாடுகளுக்கு இப்போ போயினமா இருக்கணுமா என்ன?
இல்லை இதுக்கு
இப்போ இந்த குரும்பசிட்டி ரோட்டால் வந்து கொண்டு இருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வீடுகள் இருக்குது. இங்கால பத்தைகளும் நிறையவே இருக்குது. பெருசாக குடியேற்றங்கள் இல்லை, வீடு குடிமனைகளும் இல்லை. இங்கே வீடு ஒன்று உடைக்கப்பட்டு சில கல்லுகள் வந்து இடத்துல போட்டிருக்கு. முந்தி இந்த கடங்களில் வீடுகள் இருந்துருமென்று நினைக்கிறேன். ஏன்னா மதில்கள் இருக்குது பாருங்க, தூரத்தில் வந்து மதில்கள் தெரியுது. அங்கால தோட்டக்காணி இருக்குது நிறைய. இதில் வந்து ஒரு வீடு இருக்கு. அதில் அந்த அத்தி மேல் கூரைகள் இல்லாமல் சும்மா நிலைகள் இல்லாமல் ஒரு வீடு ஒன்று இருக்குது. இதெல்லாம் முந்தி குடியேற்றம் இருந்திருக்கு. நம்ம இங்கே பாருங்க, வேலிகள் எல்லாம் அப்படியே இருக்குது, அந்த மதில் கட்டின மாதிரி. இப்போ நாங்கள் அங்கால போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. அப்படியே
இதில் ஒரு புதிய வீடு ஒன்று இருக்குது. அதே மாதிரி இங்கால உழுவு செய்யப்பட்ட ஒரு வயல் நிலம் காணப்படுகிறது.
ஐயா பார்த்தீங்கன்னா விறகுகள் கொண்டு போறார். இங்க பார்த்தீங்கன்னா ஒரு பாடசாலை இருக்குது. யாழ் பொன் பர பரமானந்தர் வித்தியாலயம் அந்த பள்ளிக்கூடம் தான். இங்கால பகுதியில் பார்த்தீங்கன்னா அப்படியே வேலிப்பட்டு இராணுவத்தின இராணுவத்தினரின் உயர் பாதுகாப்பு வலயமாக இப்பவும் விடுவிப்பு செய்யாமல் இந்த நிலங்கள் இருக்குது. அதுவும் குறி சில நிலங்கள் இல்லை, குறிப்பா அப்படியே நீளத்துக்கு இந்த கம்பி வேலிகள் காணப்படுகிறது. நீங்கள் இந்த வீடியோவினூடாக பார்க்கலாம்.
பொதுவாக இந்த இடத்துங்களை பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா பத்தையெல்லாம் நிறைய இருக்கு பாருங்க. வீடுகள் பெருசா இல்லை. முந்தைய ஒரு காலத்துல இந்த இடங்கள்ல வந்து நிறைய விவசாய நிலங்களும் நிறைய குடிமனைகளும் காணப்பட்டதா இங்க இருக்கிற மக்கள் சொல்லினோம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்குது, கொஞ்சம் பெரிய கோயில் இருக்கு.
முத்துமாரி அம்மன் ஆலயம் தான் அந்த கோயிலுன்ற பேர். அதே மாதிரி எங்கால குரும்பசிட்டி வளர்மதி சன சமூக நிலையம் மூடப்பட்டு காணப்படுகிறது.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா நிலா உதயன் ஸ்டூடியோன்னு போட்டு ஒரு போட் ஒன்று போட்டிருக்கு.
அதாவது அந்த போட்டோ எடுக்கிற ஆளுண்ட வீடு. இப்பப்பகுதிகளிலும் ஆங்காங்கே சில வீடுகள் காணப்படுகிறது. மற்ற பகுதிகளில் பெரிய பற்றைகளே காணப்படுகிறது.
இது வந்து ஒரு விவசாயத்துக்கு உகந்த நிலம். பாத்தீங்கன்னா எல்லா இடமுமே அந்த மண்ணுல கலரே செம்மண்ணுல இருக்கு பாருங்க. இந்த பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா ஃபுல்லாவே வந்து இங்கால ரோட் போகுது. அதே மாதிரி இங்காலையும் ஒரு ரோட் போகுது. ஃபுல்லா வந்து பத்தைகள்லாம் இருக்கு பாருங்க. இந்த ரோட் வந்து இந்த ஒரு வீடு ஒன்று போகுது பாருங்க. வீடெல்லாம் கிடக்குங்க அதான் நிறைய.
ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் குரும்பசிட்டி கிராமத்தை சுற்றி பார்த்தாங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் நீங்கள் இந்த குரும்பசிட்டி கிராமத்தில் இருந்திருக்கலாம், அல்லாட்டிக்கு இந்த குரும்பசிட்டி கிராமத்தில் இருந்துட்டு வெளிநாடுகளில் இருந்து கொண்டு இந்த வீடியோவை பார்த்துருக்கலாம். இருந்தால் நீங்கள் இந்த எந்த குரும்பசிட்டியில் எந்த இடத்துல இருந்தீங்கன்ட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நான் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதை மற்றது லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.